வணக்கம் நேயர்களே, யாரும் இருக்கும் இடத்திலிருந்து இருந்தால் எல்லாம் சௌக்கியமே என்று கண்ணதாசன் எழுதி வைத்ததைப் போல அந்த வார்த்தைகளின் அர்த்தத்தை உணர்ந்து வருகிறார் madhampatty rangaraj. ஒரு காலத்தில் ரியாலிட்டி ஷோக்களில் ராஜா போல ராஜா இருந்த விஜய் டிவியின் cook with comali நிகழ்ச்சி இன்று ஒரு திருப்பமான சூழ்நிலையில் உள்ளது. இந்த ஷோவின் முக்கியமான காரணிகளில் ஒருவர் madhampatty rangaraj. சீசன் ஃபைவில் அவர் காட்டிய கரிஷ்மா ரசிகர்களிடையே தனி கூட்டத்தை உருவாக்கியது. ஆனால் இப்போது production house Media Mason Vijay டிவியை விட்டு விலகி சன் டிவியுடன் கை கோர்த்திருக்கிறது. இதே நேரத்தில் விஜய் டிவியில் சீரியஸாக ஒலிபரப்பாகும் cook with Comali season six நடக்கிறது. இதற்கிடையில் madhampatty rangaraj தனது ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் என்பவரை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டுள்ளார். இந்த செய்தி சமூக தலைதளங்களில் புயலை ஏற்படுத்திய போது சன் டிவி தங்கள் புதிய season Top Cook Dub Cook மூலம் நேரடி விளையாட்டு ஆரம்பித்து விட்டது. பிரம்மாண்டமான புரோமோவில் gp muthu தனது வீட்டுக்கோழி ஒரு முட்டை இடுவது, அதில் இரண்டு மஞ்சள் கரு இருப்பது, இது எப்படி ட்ரெண்ட் ஆகும்? அதை டாக்டரிடம் காண்பிக்க டாக்டர் சொல்வது, இது நல்ல விஷயம்தானே, கோழி ட்ரெண்டுக்கு வந்துடுச்சு, இப்போ ரெண்டு தானே ட்ரெண்டு. இந்த வசனம் பலருக்கும் ஒரு இடத்தை நினைவுபடுத்தியது. madhampatty rangaraj செய்த இரண்டாவது திருமணத்தை. இதனால் சமூக வலைதளங்களில் இது மாதம்பட்டியை சீண்டித்தான் செய்யப்பட்டது எனும் விமர்சனங்கள் கிளம்பி வருகின்றன. எது எப்படியோ ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்தான் என்ற பழமொழிக்கு நீதி கிடைத்து விட்டது. மற்றொரு சேனலில் நடந்த ஒரு மாற்றம் கூட இங்கு கொண்டாட்டமாகவே பார்க்கப்படுகிறது என சொல்வது மிகையாகாது. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே காமெண்ட் செய்யுங்க.